வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை விரட்டி அடித்து வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி கொண்டு வரலாம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கும்போது எந்த ஒரு நல்ல விஷயமும் வீட்டில் நடக்கவே நடக்காதுங்க. நாம் நல்லா தான் சம்பாதிப்போம், ஆனால் பணம் வீட்டில் தங்கவே தங்காது. எப்படி செலவாகுனே தெரியாது. தேவையில்லாத செலவு வந்துக்கிட்டே இருக்கும். சம்பாதிக்கிற பணம் எங்கே போகுன்னே தெரியாது. சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே வீட்டில் இருக்காது. அதே மாதிரி வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்போது குடும்பத்தில் யாருக்காவது எப்பவுமே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எப்போவுமே உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. சம்பாதிக்கிற பணம் பாதி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் எப்போவுமே எல்லாமே இருந்தும் ஏதோ இல்லாத மாதிரி ஒரு மனநிறைவு அப்படிங்கிறதே வீட்டில் இருக்காது. மொத்தத்தில் அந்த வீட்டில் நிம்மதியே இருக்காது. நாம் இதெல்லாம் ஒரு விஷயமா அல்லது ஒரு பொருளா அப்படின்னு நினைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான் அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டில் உருவாக்கி நிம்மதி இல்லாமல் செய்திருக்கோம். வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி உருவாக்குற விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சப்பல்ஸ். வீட்டு வாசலில் நாம் எல்லாருமே சப்பல்ஸ் எல்லாம் விட்டுருப்போம். சப்பல்ஸுங்கிறது எப்போவுமே நிறையவே இருக்கும். இப்போ பார்த்தா எல்லாரும் 2 ஜோடி 3 ஜோடின்னு நிறைய பேர் வச்சுருக்கீங்க. ஆனால் இதை எல்லாத்தையுமே அப்படியே சப்பல்ஸ் எல்லாமே அப்படியே வாசலில் அப்படியே போட்டுருவோம். யூஸ் பண்ணுற சப்பல்ஸ் போட்டிருந்தா கூட பரவாயில்ல. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா யூஸ் பண்ணாத சப்பல்ஸு அந்து போயிருக்கும், ரொம்ப பழசாக இருக்கும், யூஸ் பண்ணவே மாட்டோம். அப்படி இருந்தால் கூட அதை எடுத்து தூக்கி போடாமல் அப்படியே வாசலில் வச்சுருப்போம். இது வந்து வீட்டில் ரொம்ப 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 ஃபஸ்ட்டு வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கிறோம். இதனால நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் தேவையில்லாத சப்பல்ஸு, யூஸ் பண்ணாத சப்பல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மாற்றிடணும். அதை வீட்டு வாசலில் வச்சுருக்கவே கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஷூஸ் எல்லாம் சின்னதானா எடுத்து போட மாட்டாங்க, அப்படியே வச்சுருப்பாங்க. அது தூசி அந்த சிலந்தி எல்லாமே பிடிச்சி ஒட்டடை எல்லாம் பிடிச்சி அந்த மாதிரி கூட இருக்கும். ஏங்க இந்த ஸ்கூல் ஷூ வந்து சின்னதாக போயிருக்கும், அதை கூட யாருக்காவது கொடுப்போம், இல்லாட்டி அதை எடுத்து போட்டுருவோம். ஆனால் வந்து அவங்க வேற ஷூ தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே அந்த பழைய ஷூவை அப்படியே வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக கொண்டு வந்துடும். வீட்டில் எந்த நல்ல விஷயமுமே வீட்டில் நிம்மதி இல்லாமல் பண்ணிடும். அதனால தயவு செய்து தேவையில்லாத சப்பல்ஸு எல்லாம் வீட்டில் வைக்காதீங்க, எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீட்டு வாசலில் சப்பல்ஸ் எல்லாம் வைக்கிறது அழகாக ஷூ ஸ்டாண்டில் ரொம்ப அழகாக வைங்க. பார்க்குற நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்காக ரொம்ப காஸ்ட்லியாக ஷூ ஸ்டாண்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கே நாமளே செஞ்சு வச்சுக்கலாம். ரெண்டாவது பார்க்கலாம், மேட்டு. வாசலில் மேட்டு போட்டிருப்போம். நிறைய பேர் ரொம்ப பழசானா கூட அந்த மேட்டை அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் என்னென்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க, ஷூ எல்லாம் எடுத்து ரேக்கில் அடுக்கி வைப்பாங்க. ஆனால் வந்து அந்த அந்த மேட்டை எடுத்து தட்ட மாட்டாங்க. அதில் நிறைய மணல், தூசு எல்லாமே இருக்கும். நம்ம வெளியில் போயிட்டு வந்து, ஆனால் அதை அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு வீடை கூட்டுவாங்க. இதனால வீட்டில் நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வரும். நீங்கள் கண்டிப்பாக வீடு அந்த வீட்டு வாசல் கூட்டும்போது மேட்டை எடுத்து நல்லா தட்டிட்டு அப்புறம் வீடு கூட்டுங்க. வீடு நீட்டாகவும் இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமலும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பழசான மேட்டும் யூஸ் பண்ணாதீங்க. மூணாவது பார்க்கலாம், நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த உடஞ்ச கடிகாரம் இல்லை, ஓடாத கடிகாரம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. இந்த ஓடாத கடிகாரம் அப்படிங்கிறது வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை ரொம்ப ரொம்ப கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்குள்ளே ஆகும். நிறைய பேர் ஒரு ரூமுக்கு ஒரு டைம் பீஸு, கிளாக்கு அது மாதிரி வச்சுருப்பீங்க. நீங்கள் அது ஒரு எத்தனை கிளாக்கு டைம் பீஸ் இருந்தாலுமே அதுக்கு கண்டிப்பாக இந்த பேட்ரி மாற்றி கண்டிப்பாக அதை ஓடுற மாதிரி பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு வந்து கிஃப்டெல்லாம் பிரியிறோம், டாய்ஸ் மாதிரி, பொம்மை மாதிரி, அதுக்குள்ளே கூட டைம் பீஸ் இதெல்லாம் இருக்கும், சின்ன சின்ன கிளாக்கெல்லாம். அதுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பேட்ரி வாங்கி போட்டு அது ஓடுற மாதிரி வச்சுக்கோங்க. இதுவுமே ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். அடுத்து வந்து தொடப்பம். தொடப்பம் வந்து நிறைய பேர் அதை ரொம்ப அசால்ட்டாக நினைப்பாங்க. ஆனால் வந்து தொடப்பத்தில் மகாலட்சுமி குடியிருக்கிறா அப்படிங்கிற ஒரு ஐதீகம் கூட இருக்குது. தொடப்பம் வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி தொடப்பம் வந்து ரொம்ப பழசான பிறவும் யூஸ் பண்ணுறது, ரொம்ப குட்டையான பிறவும் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். அதே மாதிரி தொடப்பத்தை நீங்கள் யார் கண்ணிலையும் படாத மாதிரி நீட்டாக வைக்கணும். அடுத்து வீட்டில் வந்து இந்த துவைக்கிற துணி இதெல்லாம் அப்படியே மலை போல் குவிச்சு வச்சுருப்பாங்க. இப்போ தான் எல்லாரும் வாஷிங் மிஷினில் துவைக்கிறதுனால வாஷிங் மிஷினில் போடுறதுக்காக துணி நிறைய இருந்தால் தான் போட முடியும், வாஷிங் மிஷின் ஃபுல்லானா தான் போட முடியும் அப்படின்னு ஒரு ரீசனுக்காகவே ஃபுல்லாக துணியை கூட்ட ஆரம்பிச்சிடுங்க. இந்த அழுக்கு துணி வீட்டில் ஒரு பேடு என்னது ஸ்மெல்லை கொண்டு வரோம். அது வீட்டுக்கு ரொம்ப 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 நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரோம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் துணியை அன்னன்னாடு துவைக்கக்கூடிய வழியை பாருங்கள். அப்பப்போ உள்ள துணியை அன்னன்னைக்கு துவைச்சிருங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி துவைச்சி போட்ட துணியை நிறைய பேர் மடிக்கவே மாட்டாங்க, அப்படியே குவிச்சு வச்சுருப்பாங்க. இதுவுமே வீட்டுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை ரொம்ப ரொம்ப கொண்டு வரோம். அதனால துணியை அப்பப்போ துவைக்கிறதோட மட்டும் இல்லை, அப்பப்போ துணியை மடித்து நீட்டாக கபோர்டில் வச்சிட்டிங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. அடுத்து அஞ்சாவது ஒன்று பார்த்தோன்னா, இந்த உடஞ்ச திங்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. குக்கரு யூஸ் பண்ண மாட்டாங்க, அது உடஞ்சிருக்கும், ஆனாலும் அதை எடுத்து போட மாட்டாங்க. புது குக்கர் தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஆனாலுமே அந்த உடஞ்சி போன குக்கரை இந்த தூக்கி போட மாட்டாங்க, அப்படியே வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. குக்கர் மட்டும் இல்லைங்க, வீட்டில் தேவையில்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற நிறைய திங்ஸ் இதே மாதிரி தான். எலக்ட்ரிக்கல் ஐட்டமெல்லாம் யூஸ் பண்ணாத எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வீட்டில் வந்து ரொம்ப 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 இந்த நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரோம். ஒரு மிக்சி யூஸ் பண்ண மாட்டோம், அது வந்து ஓடவே செய்யாது. நம்ம புதுசாக தான் மிக்சி வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம், ஆனாலும் அந்த பழைய மிக்சியை தூக்கி போடவே மாட்டோம். அதே தான் வீட்டு ஃபுல்லாக அடைச்சி வச்சுருப்போம். இப்படி நம்ம தேவையில்லாமல் திங்ஸ் எல்லாம் வீட்டில் அடைச்சி அடைச்சி வைக்கிறனால வீட்டில் ரொம்ப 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 நெகட்டிவ் எனர்ஜி வரோங்க.
இதை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இன்னும் நிறைய பேர் வந்து புக்கு, பிள்ளைங்களோட புக்கு, நோட்டு இதெல்லாம் கூட பத்திரப்படுத்தி வச்சுருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு பின்னாடி தேவைப்படும் அப்படிங்கிறத பட்சத்தை தாண்டி எதுக்கு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத தெரியாமலே நிறைய பேர் வச்சுருப்பாங்க. பின்னாடி எக்ஸாம்லாம் எழுத போகிறாங்கன்னா சொன்னால் கூட அப்பப்போ இப்போ எல்லாமே கிடைக்கிது. அதனால் நீங்கள் அந்த புக்ஸு இதெல்லாம் கரப்பாம்பூச்சியெல்லாம் ரொம்பவுமே இந்த பழைய புக்ஸு ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சியெல்லாம் ரொம்பவுமே வரும். அதையும் நீங்கள் அப்பப்போ முடிஞ்சு கண்டிப்பாக மாற்றிடுங்க. இது வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். அதே மாதிரி ஆறாவது ஒன்று என்னென்னா, வீட்டில் வந்து யாருமே வந்து பாத்திரத்தை நிறைய பேர் வந்து அப்பப்போ இந்த தேய்ச்சி எடுக்கவே மாட்டாங்க, கழுவி எடுக்கவே மாட்டாங்க, அப்படியே போட்டிருப்பாங்க. சிங்கு ஃபுல்லாக எப்போவுமே பாத்திரமா இருக்கும். நீங்களே போவீங்க, நம்ம கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே அந்த ஸ்மெல் ரொம்பவுமே பேட் ஸ்மெல்லாக வரும். அது வந்து வீட்டுக்கு ஆகவே ஆகாது, நெகட்டிவ் எனர்ஜியை ரொம்ப ரொம்ப கொண்டு வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்திரத்தை அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணி வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. நம்ம பூஜை அறை எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நாம் வந்து கிச்சனையும் நீட்டாக வச்சுருக்கணும். ஒவ்வொரு நாளுமே நைட்டு கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுட்டு அப்புறம் படுக்க போங்க. கிச்சனில் கூட மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை உண்டு. அதனால நீங்கள் வந்து கிச்சனை ரொம்ப ரொம்ப நீட்டாக வைக்கணும். அப்புறம் வந்து வீட்டில் எப்பவுமே பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது, எப்போவுமே வந்து நெகட்டிவாக பேசுகிறது, அதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்க லேடிஸ் எப்போவும் அழுதுகிட்டே இருக்குது, எப்பவும் புலம்பிகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி இருப்பாங்க. இதுவும் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சிரிப்பு சிரிப்பு சத்தம் கேட்குற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டில் எப்போவுமே எதையாவது சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறது, இல்லாட்டி எதையாவது சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி லேடிஸ் இருந்தாங்கன்னா வீடு ரொம்பவுமே நெகட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்கும். வீட்டுக்கு வந்து தூண் மாதிரி இருக்கவங்களே லேடிஸ் தான். இவங்களே இப்படி அழுதுட்டு சோகமாக இருக்கும்போது இந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இந்த வீட்டில் இருக்க ஆண்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். பெண்கள் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி தான் வீடு இருக்கும், வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்கும். அதனால் நீங்கள் தான் பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்கணும். பெண்கள் அழுதுகிட்டே இருக்கிறது, பெண்கள் புலம்பிக்கிட்டே இருக்கிறது, பெண்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் கூட வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக கொண்டு வந்துடும். அதே மாதிரி வீட்டில் வந்து இந்த உடஞ்ச கண்ணாடி எல்லாம், இந்த முகம் பார்க்குற கண்ணாடி, இப்போல்லாம் பீரோவில் கூட இந்த கண்ணாடி எல்லாம் வருது. இந்த கண்ணாடி வந்து உடஞ்சி இருக்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்துடும். இதை வந்து இந்த நிறைய பேர் லைட்டாக தானே உடஞ்சிருக்கு, ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதே யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது கண்டிப்பாக வீட்டுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். முகம் பார்க்குற கண்ணாடியில் மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக உடஞ்ச கண்ணாடியை வீட்டில் வைக்காதீங்க. உடஞ்ச கண்ணாடி யூஸ் பண்ணுறது வீட்டுக்கு ரொம்ப தரித்திரத்தை உண்டாக்கும்.
வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உடஞ்ச கண்ணாடி யூஸ் பண்ணதை அவாய்ட் பண்ணணும். வீட்டில் அப்படி இருந்துச்சுன்னா உடனே எடுத்து போட்டுருங்க. இல்லாட்டி அந்த கண்ணாடி பீரோவில் இருக்குது அப்படின்னா மாற்ற முடிஞ்சால் மாற்றிருங்க. அடுத்து வந்து லாஸ்ட்டாக வந்து வீட்டில் ஒட்டடை சேரவே விடாதீங்க. இது வந்து வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். நிறைய பேர் வீட்டில் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, அதிலெல்லாம் ஒட்டடை பிடிச்சிருக்கும். அதெல்லாம் இல்லாதவாறு பார்த்துக்கோங்க.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.